என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஓ, விக்கி தானா இவங்களோட ஹஸ்பண்டு? ம், நம்ம ஆஃபீஸில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறாரு தானே? ச்சே, இப்படி தெரிஞ்சிருந்தா நான் முன்கூட்டியே பானுக்கிட்ட சொல்லியிருப்பேனே இவனோட கேரக்டர் சரியில்லைன்னு. எப்படி அடிச்சு போட்டு போயிருக்கான் பாரு. நேரத்தை கடத்த வேணாம், சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம். இப்படி மயக்கம் போடுற அளவுக்கு அடிச்சு போட்டிருக்கானே. ச்சே, சீக்கிரமாக ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணலாம். பானு, இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சத்யா மேடம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ரொம்ப thanks madam. எனக்கு எதுக்கு thanks சொல்கிறீங்க? நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். கரெக்டான நேரத்தில் நான் கால் பண்ணேன். அப்படி கால் பண்ணதுனால தான் உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்க. நானா? நான் எதுவும் சொல்லலையே மேடம். வாழவே பிடிக்கல, நான் சாக போகிறேன்னு சொன்னீங்களே, அந்த ஒரு வார்த்தை போதாதா என்னை வர வைக்கிறதுக்கு? என்ன பானு, என்னாச்சு? எதுக்கு இந்த மாதிரி அடி வாங்கிட்டு கிடக்கீங்க? ம், திருப்பிக்கிட்டு நாலு விட வேண்டியதானே? ம், பல்லுகளெல்லாம் கலட்டி கையில் கொடுத்துடணும். இந்த மாதிரி அடி வாங்கிட்டுலாம் உட்காந்துருக்க கூடாது. அப்படி அடிச்சாலாச்சும் என் உயிர் போகுதான்னு பார்க்கறதுக்காக தான் அடி வாங்கினேன். இதுக்கு மேலே எனக்கு வாழ்றதுக்கு என்ன இருக்கு மேடம்? நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க பானு. ஏன் ஒரு பொண்ணால ஆம்பளை துணை இல்லாம வாழவே முடியாதா? ஏன் உங்களை மாதிரி பெண்கள் இப்படி இருக்கீங்க? ம், புருஷன் இருந்தாதான் உங்களால வாழ முடியுமா என்ன? என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? புருஷங்க தானே நமக்கு எல்லாமே. அவங்களே நமக்கு துரோகம் பண்ணும் பொழுது நம்மளால எப்படி உயிரோட இருக்க முடியும்? அந்த வாழ்க்கையில நம்ம எப்படி நிம்மதியா வாழ முடியும்? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் பானு. ஆனா நம்மளுடைய கணவர் நம்ம மேலையும் அந்த மாதிரி உயிரா உண்மையா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி துரோகம் பண்ற ஆளுங்க கிட்டலாம் நம்மளாம் வேஸ்ட்டு வாழ்றதே. உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன்.
உங்கள் வீட்டுக்காரோட பேர் விக்னேஷ் தானே? எல்லாரும் விக்கின்னு கூப்பிடுவாங்க, கரெக்டா? ஆமாம் மேடம். உங்களுக்கு எப்படி அவரை தெரியும்? எப்படி தெரியுமா? ம் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் வேலை கேட்டே வந்தார். அப்படியா? இப்போ அவர் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் என்னோட தம்பியோடது, அதாவது என்னோட அப்பாவோடது. என் தம்பிக்கு முன்னாடி நான் தான் அந்த ஆஃபீஸில் எம்டியாக இருந்தேன். மேரேஜுக்கு அப்புறம் ஒரு சில ப்ராப்ளம்னால நான் ஆஃபீஸை விட்டு வெளியில் வந்துட்டேன். உங்களோட ஹஸ்பண்ட் எனக்கு நல்லாவே தெரியும். முன்னாடியே எனக்கு அவர் தான் உங்களோட ஹஸ்பண்ட் தெரிஞ்சிருந்தா அவரை பற்றி எல்லாமே உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். என்ன மேடம் சொல்கிறீங்க? ஆமாம் பானு, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவர் கிடையாது. ரொம்பவே பேட் கேரக்டர். ஆஃபீஸில் ஒரு பொண்ணு விட மாட்டார். எல்லா பொண்ணுக்கிட்டேயும் பேட் வேர்ட்ஸ்லேயும் ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணிகிட்டே இருப்பார். எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. அவரை ஒரு மாதம் டிஸ்மிஸ் கூட பண்ணியிருந்தோம். உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், ஒரு மாதம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னு வீட்டில் இருந்தார். ஏன்னு கேட்டதுக்கு ஏதேதோ காரணம்னா சொன்னார். இப்படிப்பட்டவங்க கிட்டலாம் எப்படி நீங்கள் சந்தேகப்படாமல் இருந்தீங்க? என்ன பண்ணுறது மேடம், எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அவர் வெளியில தான் என்கிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுகிறாரு, ஆனால் மனசுக்குள்ளே ரொம்ப பாசமாக இருந்தாருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போதான் புரியுது, அந்த மனுஷனுக்கு என்னை சுத்தமாக பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு. இப்போ வேற ஒருத்தி கூட என்னால் தாங்க முடியல. இதுக்கு மேலே அந்த மனுஷன் கூட என்னால் வாழ முடியாது மேடம், வாழவே முடியாது. நீங்கள் அந்த மனுஷன் கூடலாம் வாழ வேண்டாம். நீங்களா தனியாக சுயமாக சொந்த காலில் நில்லுங்க. கொஞ்ச நாள் அப்படியே இந்த விஷயத்தை ஃப்ரீயாக விட்டுருங்க. தனியாக இருங்க. ஆஃபீஸ்க்கு வாங்க, நல்லா பேசுங்க, எல்லார் கூடயும் பழகுங்க. வெளியில் வந்து உலகத்தை பாருங்க பானு. வீடு, ஆஃபீஸ், கிச்சனுன்னு அடைஞ்சு கிடக்காதீங்க. Okay madam. இப்போது விக்னேஷ் எங்கே இருக்காரு? எங்கே போனாருன்னு தெரியல. என்னை அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. If you don't mind, உங்கள் ஃபேமிலிக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க வந்துட்டுருக்குறாங்க. சாரி பானு, உங்ககிட்ட கேட்காமலே நான் அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். பரவாயில்ல சத்யா மேடம், நீங்கள் சொல்லலைனாலும் நானே சொல்லியிருந்திருப்பேன். ரொம்ப thanks madam. நீங்கள் கிளம்புங்க மேடம், நான் பார்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் ஃபேமிலி வந்துடுவாங்க. நீங்கள் வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. இந்த சமயத்தில் அங்கேயும் இங்கேயும் ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு அலைய வேண்டாம்.
இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம். நோ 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 நோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்கள் ஃபேமிலி வந்துட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு அவங்கள பார்த்துட்டு தான் நான் போவேனே. உங்களை எப்படி நான் தனியாக விட்டுட்டு போகிறது சொல்லுங்கள்? உங்கள் ஃபேமிலி வரட்டும், அதுக்கப்புறமா நான் கிளம்புறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க. உங்களுக்கு வேறு எதனா வேணுமா பானு? வாங்கிட்டு வரட்டா? ஐயோ, நீங்கள் போய், நீங்கள் என்னோட பாஸ், நீங்கள் போய் எனக்கு எப்படி வாங்கிட்டு வர்றது? அதெல்லாம் வேண்டாம் சத்யா மேடம். பானு, அதெல்லாம் ஆஃபீஸில் தான். இப்போ இது வெளி இடம், பொது இடம். இங்கே நான் உங்களோட ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். இருங்க, நான் உங்களுக்கு போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் குடிக்கலாம். மேடம். Call me Sathya. எத்தனை வாட்டி சொல்கிறது? Thank you Sathya. ம், அது இருங்க, நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். ம்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. என் பொண்ணை சரியான நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துட்டீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க.
ஐயோ அப்பா, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க? நானும் உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். இது என்னோட கடமை. அவங்க என்னோட ஃப்ரெண்டு. சத்யாக்கா, எங்கள் அக்கா உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. ஆனால் உங்க கூட பழகிட்டு அவ இந்த மாதிரி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் அன்னைக்கே சொன்னேன், ஆனா என் பேச்ச அவ கேட்கல. எல்லா பொண்ணுங்களும் அப்படிதாம்மா. புருஷன் மேலே யாராவது ஏதாவது ஒரு பழி சொல்லிட்டாங்களோ ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனால் அதே புருஷன் நமக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இப்போ அவங்க உள்ளதான் இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்க. அவங்க கூடயே இருங்க. அவங்கள கொஞ்சம் தனியாக விடாதீங்க. ஏன்னா அவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப கவலையாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு கூட இருந்து ஆறுதல் சொல்லணும்.
சரிம்மா சரி, நான் பாத்துக்கிறேன் என் புள்ளைய.
அப்பா தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போ நான் போயாகணும். வெளியே என்னோடய ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணுறாரு. விடிஞ்சா என்னோடய தம்பிக்கு கல்யாணம், அதனால நான் போயாகணும். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவங்கள வந்து பார்க்குறேன்.
ஆ சரிம்மா தாயி, நீ போயிட்டு வா, நாங்க பாத்துக்கிறோம். இவ்வளவு தூரம் நீ இருந்து பாத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நீ போயிட்டு வா தாயி, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் போயிட்டு வரேன். ஏதாச்சும் பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்க.
சரிம்மா சரி.
விக்ரம், என் மூஞ்சியை பார்த்துட்டுனேன்னா என்ன அர்த்தம்? வாங்க போகலாம்.
இல்ல, இந்த மாதிரி நேரத்துல வீரசாகசம்னா தேவையா?
விக்ரம்.
என்ன சத்யா, நீ வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு திடீர்னு தனியாக வந்திருக்க? ம் இந்த மாதிரி நேரத்தில் தனியாக வரக்கூடாதுன்னு தெரியாதா? நீ என்ன இப்போ ஒரு ஆளா? ரெண்டு பேர். உன்னையும் என் குழந்தையும் நான் நல்லா பார்த்துக்கணும்ல. வெளியே சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிற. அட்லீஸ்ட் எனக்காக எனக்காவது சொல்லியிருக்கலாம்ல, நானாவது கூட வந்திருப்பேன்ல.
ஏங்க, அந்த நேரத்தில் யாருமே இல்லைங்க வீட்டில். அத்தையும் பாட்டியும் கோயிலுக்கு போயிருக்காங்க, மாமா ஆஃபீஸ், நீங்களும் ஆஃபீஸ், யாரும் இல்லை. அதனால தான் நான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவசர அவசரமாக போனேங்க. அவங்க வேற சாக போகிறேன் அப்படி இப்படின்னு சூசைட் பண்ணிக்கிற மாதிரி பேசினாங்களா, அந்த டைமில் யாரையாவது எதிர்பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன? அதான் உடனே கிளம்பிட்டேன். I'm sorry, போதுமா?
சாரிலாம் ஒன்றும் வேண்டாம், இனிமே இப்படி பண்ணாத. சரி, ம், அவங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம், she is perfect.
ம் விடிஞ்சா உன் தம்பிக்கு கல்யாணம் ஞாபகம் இருக்கா? நம்மளை ஃபோன் போட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கன்னு. ஆனால் நம்ம என்னடானா ஏதோ மூணாவது மனுஷங்க மாதிரி கல்யாணத்தை அன்னைக்கு நம்ம போக போகிறோம். உங்கள் வீட்டில் உன்னை செம்மையாக திட்ட போகிறாங்க போ.
எங்கள் வீட்டிலலாம் என்னை திட்ட மாட்டாங்க, நீங்கள் வாங்க போகலாம். என் பாட்டி தான் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நேரத்துலலாம் நீ இங்கே வந்துக்கிட்டு வேலைலாம் எதுவும் செய்ய வேண்டாம், அங்கேயே ரெஸ்ட் எடு, மேரேஜ் அப்போ மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க.
அதானே பார்த்தேன். இல்லைன்னா மேடம் துள்ளி குதிச்சு இல்லை போயிட்டு இருப்பீங்க பத்து நாளைக்கு முன்னாடியே. தம்பின்னா நீ என்னைக்கு வீட்டுக்கு கொடுத்துருக்க?
ஆமாம், என் தம்பி இல்லை, என் தம்பினா எனக்கு உயிர் தெரியுமா?
என்னை விடவா?
<laughs>
பதில் சொல்லு, சிரிக்காத.
இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, வாங்க போகலாம். ஆமாம், ஏங்க காரவே எடுத்துகிட்டு வரீங்க? உங்கள் பைக்குக்கு என்னதான் ஆச்சு?
ம் ம். சத்யா, நீ என்னைக்கு ப்ரெக்னென்ட் ஆனியோ அன்னையிலேருந்து உன்னை காரில் தான் கூட்டிகிட்டு போயிட்டு காரில் தான் கூட்டிகிட்டு வரணும்னு அப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அதனால தான் கார் எடுத்துகிட்டு வந்தேன். சரி வா, அப்பா வீட்டுக்கு வரமுன்னா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கோவப்படுவார்.
ஐயோ ஆமாங்க, வாங்க வாங்க போகலாம்.
ம் பார்த்து வாம்மா.
அட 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 அட, என் கண்ணே பற்றும் போல. என் பேராண்டிங்களை இந்த கோலத்துல பார்க்க எம்புட்டு நாள் ஆசை. அத்தை ரெண்டு பேரையும் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. ஆமாண்டி, சுத்தி போடணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்களை சீக்கிரமா கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு நீ இன்னும் கிளம்பாம அப்படியே நின்றுட்டு இருக்க.
நாங்க மண்டபத்துல போய் ட்ரெஸ் மாத்திக்குவோண்டா.
ரவி, எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க மண்டபத்துக்கு. நானும் பாட்டியும் ஒரு கார்ல போறோம். நீங்க ரெண்டு பேரும் பொண்ணுங்களை கூட்டிட்டு சீக்கிரமா மண்டபத்துக்கு வந்து சேருங்க, சரியா?
ம் சரிங்கம்மா.
இன்னும் ரெண்டு பொண்ணுங்களும் ரெடி ஆகலடா. ரெடி ஆனதுக்கு அப்புறம் பொறுமையா கூட்டிட்டு வாங்க, சரியா?
சரி பாட்டி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், கிளம்புங்க.
அவசரத்தை பாரு இவனுக்கு.
பாட்டி, மண்டபத்தை சுற்றி போலீஸ்லாம் வந்துட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் நேத்தே வந்துட்டாங்கடா. கல்யாணத்துல ஒரு பிரச்சனையும் வராது. யாரும் வந்து எந்த ஒரு குட்டி கலாட்டாவும் பண்ண முடியாது. ஏன்னா மண்டப மண்டபத்தை சுத்தி ஃபுல்லா சிசிடிவி கேமரா. அது பத்தாதுன்னு எல்லாம் போலீஸ், எங்க திரும்பினாலும் போலீஸ் தான். அதனால கல்யாணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீ கவலையே படாத.
பாருடா, இந்த ஐடியா யாரு சொன்னா பாட்டி?
நான் தான்.
சரிதான்.
அத்தை நேரமாச்சு, வாங்க நம்ம முன்னாடி போலாம். டேய் பின்னாடி சீக்கிரமா வாங்கடா.
ம் சரிம்மா, பார்த்து போங்க.
யசோதா வா, நாம போவோம். சரிங்க அத்தை.
நிலா, இப்ப இங்க எதுக்கு நீ வந்த? உன்னை இங்க யாராச்சும் பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் நிலா. முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு.
அங்கிள், எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போல இருக்கு. கல்யாண வேலையெல்லாம் ரொம்ப தடபுடலா நடக்குது. ம், அவ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கணும் இந்த நேரத்தில். மனசு கேட்கல, அதனால தான் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன்.
நிலா, உன் வருத்தம் எனக்கு புரியுதுமா. ஆனா இப்போ உன்னை இங்க யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். நம்ம பிளான் படி கல்யாணம் ஃபர்ஸ்ட் நடந்து முடியட்டும். அதுக்கப்புறம் பாரு, நீ நினைச்சது எல்லாமே நடக்கும்.
அதுக்கு தான் அங்கிள் நானும் காத்துட்டு இருக்கேன். அவளை நான் பழி வாங்காம விடவே மாட்டேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணு நிலா, ஆனா என் பையனுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பண்ணு, சரியா? நான் உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்றேன். என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழலான்னு தானே நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அது மட்டும் நடக்கவே கூடாது.
You don't feel uncle, ரவிக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா அவன் என்னோட ரவி. ஏன் ரவியை கஷ்டப்படுத்த என்னால் முடியாது அங்கிள். பரவாயில்ல, அவனுக்கு என்னை பிடிக்கலைனாலும் இப்போ பிடிக்கலைனாலும் பின்னாடி என்னை பிடிக்கும். மனசு கேட்கல, அதனால தான் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். சரிங்க அங்கிள், நான் கிளம்புறேன். யாராவது என்னை பாத்திர போகிறாங்க.
ம் சரிம்மா, பார்த்து போ.
சரிங்க அங்கிள்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
என்னோடு வாழ பிறந்தவளே, என் உயிரின் மூச்சாய் கலந்தவளே.
உன்னோடு இருக்கும் என் உயிரே, உன் சுவாச மூச்சில் இனி நானே.
உன்னருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேற எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி இங்கு எனக்கில்லையே.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.